யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மணற்காடு பகுதியில் இளைஞர் ஒருவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்களும் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களான போலீஸ் உத்தியோகத்தர்கள் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் சுபாகரன் நளினி முன்னிலையில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது சந்தேக நபர்களை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் நான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை துப்பாக்கி பிரயோகம் தொடர்பில் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ள தடய பொருட்களை ரசாயன பகுப்பாய்விற்கு அனுப்புமாறும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். பருத்தித்துறை மணற்காடு பகுதியில் கடந்த ஒன்பதாம் திகதி போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் துன்னாலை கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதான யோகராசா தினேஷ் உயிரிழந்தார். துப்பாக்கி பிரயோக சம்பவம் தொடர்பில் உதவி போலீஸ் இன்ஸ்பெக்டர் சிவராசா சஞ்சீவன் மற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் அபுதாரி முகமது முபாரக் ஆகியோர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இன்று வடமாகாணத்தில் சட்டத்தரணிகள் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள நிலையில் நீதிமன்றங்களுக்கு சட்டத்தரணிகள் சென்றுள்ள போதிலும் வழக்குகளில் அவர்கள் பங்கு பெற்றவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.